அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌன அஞ்சலி செலுத்தல் சம்பந்தமான இஸ்லாத்துடைய தீர்ப்பு என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. முதலாவது இது புரிஞ்சுக்கொள்ளணும் என்னன்னு சொன்னால், இது இப்பொழுது வந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் இந்த மாதிரியான மௌன அஞ்சலிகள் அதாவது பரவி வரக்கூடிய இந்த சூழல் வந்து நிச்சயமாக சஹாபாக்களை பார்த்தோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலங்களை பார்த்தோ, அல்லது இஸ்லாமிய சமுதாயத்துடைய நடைமுறைகளை பார்த்தோ இந்த சமுதாயத்துக்குள்ள அது நுழையலை. இதெல்லாம் முஸ்லீம் அல்லாதவர்கள் அதாவது மரணித்த அந்த மனிதருக்காக, மரணித்த அந்த ஒரு உயிருக்காக எழும்பி நின்று கொஞ்ச நேரம் அமைதியாக அப்படி அப்படி தலையை பணிச்சிக்கன்னு என்னது கொஞ்ச நேரம் அமைதியாக நிற்கக்கூடிய அந்த அஞ்சலி செலுத்தலை பார்த்து தான் முஸ்லீம் சமுதாயத்தில் என்ன செய்யறாங்க, ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி, ஐந்து நிமிடம் மௌன அஞ்சலி என்று சொல்லி அதை வந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. எனவே முதலாவது புரிஞ்சுக்கொள்ளணும், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், ஒரு சமுதாயத்துக்கு ஒப்பாக யார் நடக்கிறார்களோ அவர்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இஸ்லாமிய சமுதாயத்தோட ஒரு வழிமுறை அல்ல. எனவே முதலாவது இது இந்த அடிப்படையில இதை நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, நடைமுறைக்கு எடுக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவது இன்னொரு அம்சம் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்னன்னு சொன்னால், மரணித்த ஒரு ஜனாசாவுக்கு மரணித்த ஒருவருக்காக என்னென்ன செய்யணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லி இருக்குது, என்னென்ன செய்யக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்தில் நடந்த விஷயங்களை இஸ்லாம் சொல்லி இருக்குது. ஒருவருக்காக எழுந்து மௌனமாக அப்படி நிற்றல் என்பது நம்ம புத்திக்கு படாத ஒரு விஷயம். நல்லா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்ம அப்படி எழுந்து மௌனமாக ஒரு நிமிடம் நிக்கிறோம்னு வைங்க, இதனால அந்த மையத்துக்கு என்ன பிரயோசனம்? ஒரு புண்ணியமும் இல்லை. அப்ப எந்த ஒரு பிரயோசனமும் தராத ஒரு வேலையை நம்ம செய்யறமாக இருந்தா எப்ப அது செய்யலாம்டா, இபாதத்தாக இருந்தா மட்டும்தான் என்ன செய்யலாம், அதை செய்யலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவுக்காக வந்து நீங்க ஒரு நிமிடம் எழுது மௌனமாக இருங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்தா ஒரு இபாதத் என்ற அடிப்படையில அக்களுக்கு படாட்டி நம்ம அதை செய்யலாம். எங்களோட சிந்தனைக்கு அது படலை, என்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க. இல்லாம நம்ம ஒரு வேலை செய்யறதாக இருந்தா சிந்தனைக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் உண்டு, அதுல என்ன செய்யணும் வழங்கும். நம்ம இப்படி இருக்கிறதுனால அதுல அதாவது இறந்து போன ஜனாசாவுக்கு என்ன பிரயோசனம் என்றால் ஒரு சிந்தனையில என்ன செய்யணும் படணும். இதனால என்ன பலன் கிடைக்குதுன்னா படணும், எதுவுமே பலன் இல்லை. அப்படி இருந்து நம்ம சும்மா மே அதான் மௌனமாக இருக்கிறோம்னா இது வணக்க வழிபாடு லிஸ்டுக்குள்ள வரும். வணக்க வழிபாடு லிஸ்டுக்குள்ள அது வருமாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டல் அந்த இடத்துல என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ ஒரு ஜனாசாவை மதிக்கிற முறையில ஒரு ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய வழிவகைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளும் இப்படி ஒரு முறை என்ன செய்யல, சொல்லித்தரல. மௌன அஞ்சலி செலுத்துறது, அவருடைய பிறந்த நாள்ல மௌன அஞ்சலி செலுத்துறது, அவர் இறந்த நாள்ல மௌன அஞ்சலி செலுத்துறது, இந்த மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் ஒன்று முஸ்லீம் அல்லாதவர்களுடைய பழக்கத்தை நம்ம எடுத்திருக்கிறோம். இரண்டாவது வணக்க வழிபாடுகள் கேட்டகரிக்குள்ள வரக்கூடிய ஒரு அம்சம் இது. அப்படி என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டாமல் நம்ம ஒரு வேலை என்ன செய்யக்கூடாது, வணக்க வழிபாடு என்ற பட்டியலுக்குள்ள வருகின்ற அமைப்புல செய்யக்கூடாது. எனவே அது என்ன செய்யும், பித்அத் என்ற பட்டியலில் போய் அது சேரும். மன் அஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யார் ஏற்படுத்துகிறாரோ அது மறுக்கப்பட்ட ஒரு விஷயமாகும்.
எனவே இந்த ரெண்டு கோணத்திலையும் நம்ம இதை செய்யக்கூடாது, தவிர்க்கப்பட வேண்டும். இது பிதஅத் என்பதை என்ன செய்யணும், மற்றவர்களுக்கு உணர்த்தப்பட வேண்டும். இந்த மாதிரியான நடைமுறைகள் முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ள எந்த பேர்ல யார் கொண்டு வந்தாலும் உடனே அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நீங்க என்ன செய்யணும், இதுல தெளிவாக இருக்கணும். இது வந்து வணக்க வழிபாடு கேட்டகரிக்குள்ள வரக்கூடிய ஒரு விஷயம். இது சும்மா அர்த்தம் இல்லாம நம்ம எழும்பி நிக்கிறோம் என்று சொன்னால் இது வந்து எதற்காக எழுந்து நிற்கிறோம் என்பதை நம்ம புத்தியால புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிற நேரம் அது வணக்க வழிபாடுக்குள்ளதான் வரும். அப்ப அப்ப வணக்க வழிபாடுக்குள்ளாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு வழிகாட்டல் இருக்கணும். நபித்தோழர்களோ நபிமார் நபியோ யாருக்கும் இப்படி சிறந்த சிறந்த மனிதருக்கும் இப்படி ஒரு மௌன அஞ்சலி என்கின்ற உடனே செலுத்தியது கிடையாது. எனவே இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு ஒரு முன்கரான ஒரு பிதஅத் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.